மேட்டூர் அணையிலிருந்து 1,20,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் நாமக்கல் மாவட்டம் காவிரி கரையோர பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த கனமழையால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் வெள்ள நீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று இடமாக தட்டான்குட்டை ஊராட்சியில் காலி மனை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தாங்கள் தினசரி கூலி தொழிலாளர்கள் என்பதால் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் வீடுகள் வழங்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணைக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் தண்ணி வந்துருச்சுன்னா இங்கே இருக்கிற குடியிருப்புகளுக்குள்ளேயெல்லாம் தண்ணி பூந்துக்குதுங்க. இதனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பாம்பு, பூரா, பல்லி இதெல்லாம் வீட்டுக்குள்ளே பூந்துருதுங்க. அதனால் இங்கே குடியிருக்க முடியல. மக்களும் வந்து இப்போ அவங்களோட பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே நகராட்சி மண்டபத்தில் போய் தங்கியிருக்கிறாங்க. அரசாங்கம் அவங்களுக்கு உண்டான உணவு, இந்த நிதி இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இடமும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான பொருளாதாரம் அவங்கள்ட்ட இல்லை. தமிழ்நாடு அரசு வந்து கலைஞர் கனவு திட்டத்தில் வந்து அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாக்கா இன்னும் நல்லா இருக்குன்னு மக்கள் எல்லாமே எதிர்பார்க்குறோம்.
ஆற்றுல தண்ணி வந்துக்கிட்டு தானே இருக்குது. இங்கே குடியிருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் தங்குற மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி தந்தாங்கன்னா பரவாயில்ல. இப்போ மண்டபத்தில் தான் தங்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெகுலராக இந்த மாதிரி ஜாமான் எடுத்துக்கிட்டு வருஷம் ஆனால் இப்படியே பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏதாவது அரசாங்கத்தை சொல்லி எதாவது பார்த்து நிதி உதவி எதாவது பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.